Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது திருப்புகழோட கண்டினியூட்டி தான். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நேற்று உமையெனும் மயில்பெற்ற மயில்வாகனனே அப்படிங்கிற திருப்புகழ் வந்து நான் ஒரு சில லிரிக்ஸோட மீனிங் சொல்லியிருப்பேன். இன்றைக்கி அதோட கண்டினியூட்டி லைன் பார்க்கலாம். கண்டினியூட்டி லைன் வந்து எதில் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, மறவேன் என ஓதி உருகுதல் ஒரு சற்று மறியேன் அப்படிங்கிற வரியில தான் இன்றைக்கி நம்ம தொடங்க போகிறோம். இந்த வரியை படிக்கும் பொழுதே உங்களுக்கு ஒரு சில அளவுக்கு அர்த்தம் புரிந்திருக்கும் நான் நினைக்கிறேன். மறவேன் என ஓதி உருகுதல் ஒரு சற்று மறியேன் அப்படிங்கிற வார்த்தைக்கு அதுக்குண்டான வரிக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம எப்பொழுதுமே யாராக இருந்தாலும் இறைவனை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எந்த சூழ்நிலையுமே மறக்கக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி, எந்த கடவுளை வழிபடுபவராக இருந்தாலும் சரி, இறைவனை வந்து ஒரு பொழுதும் மறக்கக்கூடாது. இறைவனை வந்து மறவாமையே நம்ம முத்தி அப்படிங்கிற அந்த முத்திக்கு வந்து வித்தாக இருக்கக்கூடியது இறைவனை வந்து நம்ம மறக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம உணரணும். இந்த மாதிரி இறைவனை வந்து மறக்கவே கூடாது அப்படிங்கிறத ஒரு சில தமிழ் புலவர்கள் அவங்கவங்க தமிழ் புலமைக்கு உண்டான மாதிரி அவங்களோட தமிழ் புலமைக்கு ஏற்றவாறு ஒரு சில தமிழ் வரிகளை வந்து நம்ம ஏன் கடவுளை வந்து எப்போவுமே மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் யார் அப்படின்னா, காரைக்கால் அம்மையார் வந்து இறைவனை வந்து நம்ம எப்பொழுதுமே மறக்கக்கூடாது அப்படிங்கிறத எப்படி அவங்க அவங்க தமிழ் புலமையில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்றும் மறவாமை வேண்டும் அப்படிங்கிற வரியில் சொல்கிறாங்க. பட்டினத்தார் வந்து மறவாது இரு மனமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பரடிகள் வந்து பார்த்திங்கன்னா திணைத்துணை பொழுதும் மறந்து உய்வேனோ அப்படின்னு சொல்கிறாரு. அது போக நம்மளுடைய திருப்புகழில் சிறந்து விளங்கக்கூடிய அருணகிரிநாதர் எப்படி சொல்கிறாருன்னா, இவங்களை எல்லாம் தாண்டி ஒரு படிக்கு மேலே போய் தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே வைவைத்த வேற்படை வானவனே மறவேனுனை நான் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் காரைக்கால் அம்மையாராக இருந்தாலும் சரி, பட்டினத்தார், அப்பரடிகள், அருணகிரிநாதர் இவங்க எல்லாருமே அவங்கவங்க தமிழ் புலமைக்கு ஏற்றமாறு தமிழ் வரிகளை இறைவனை மறவாமையே அப்படிங்கிற அந்த வரிக்கு வந்து எப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி அர்த்தங்கள். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க தமிழ் புலமைக்கு ஏற்ற மாதிரி அமுத வாக்குகளை வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதில் உங்களுக்கு எந்த வரி வந்து பிடித்திருக்கின்றது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே வந்து பதிவிறக்கம் செய்யுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா, இவங்க எல்லாருமே தமிழ் புலமையில் சிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, இறைவனை அது முருகப்பெருமானை நேரில் கண்டு தரிசனம் பெற்று ஞானம் பெற்று சிறந்து விளங்கக்கூடிய இந்த காலகட்டத்திலையும் அவங்களுடைய சிறப்பை வந்து நம்ம திருப்புகழ் மூலம் படிக்கிறோம். அப்படிப்பட்டவங்களே வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே வந்து முருகன்கிட்ட எப்படி வரம் கேட்பாங்கன்னா, எப்பொழுதும் நான் உன்னை மறக்கவே கூடாது, நான் என்றும் உன்னை மறவேனே அப்படிங்கிற வரம் வந்து நீங்கள் எனக்கு தரணும் அப்படி சொல்லி தான் கேட்பாங்களாமா. வரத்தையே வந்து அவங்க அப்படி தான் கேட்பாங்களாமா.
அந்த மாதிரி தான் நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் கிட்ட எப்போவுமே நான் உங்களை மறவாமையே அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள மன்றாடி வரமாக கேட்டு ஆன்மக்கொடிகள் நம்ம வாழ்க்கையில் வந்து உய்வு பெற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதைத்தான் மறவேன் என ஊதி உருகுதல் ஒரு சற்று மறியேன் அப்படிங்கிற வரிக்கு உண்டான தெளிவான விளக்கம். அடுத்த வரி என்ன அப்படின்னா, இருவினை இடையிட்ட கொடியேன். இருவினை இடையிட்ட கொடியேன் அப்படின்னா இந்த வரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தா தான் நமக்கு புரியும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இருவினை அப்படின்னா நல்வினை தீவினை அப்படிங்கிற இந்த ரெண்டு வினைகளுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பிறப்பில் உடம்பில் வந்து பிறப்பெடுத்திருக்கோம். அந்த மாதிரி இந்த உடம்புக்கு வந்து நல்வினை தீவினை அப்படிங்கிற ரெண்டு வினைகளுமே வந்து நமக்கு வந்திருக்கும். அதில் எதெல்லாம் நம்ம செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதில் தீவினை வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம செய்யவே கூடாது அப்படிங்கிறத நம்மளை பெற்றோர்களும் சரி நம்மளுக்கு வயது மூத்தவர்கள் எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. தீவினைகளை வந்து செய்யக்கூடாது. நல்வினையை வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பயனும் எதிர்பார்க்காமல், அதாவது நான் உனக்கு செஞ்சுட்டேன் பதிலுக்கு நீ எனக்கு செய்யணும் அப்படிங்கிற பயனை கூட நம்ம எதிர்பார்க்காமல் நம்ம வந்து நல்வினையை வந்து அனைவருக்கும் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருவினை ஒப்புமே வந்து நம்மளை எய்துகின்றது. நல்வினை அப்படிங்கிறது பிறவிக்கு வந்து ஏதுவாக இல்லை அப்படின்னா அது நல்வினையாகவே இருந்தாலும் அதையும் நீங்கள் துரத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நல்லது செய்கிறீங்க, ஆனால் அது அந்த பிறவிக்கு வந்து உங்களுக்கு ஏற்றதாக இல்லை அப்படின்னா அது நல்வினையாக இருந்தாலும் அதையும் நீங்கள் துரத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நல்வினை தீவினை இந்த ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா விலங்காக வந்து ஊமை எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா தீவினை வந்து பார்த்திங்கன்னா இரும்பு விலங்கு அந்த மாதிரியும், நல்வினையை வந்து பார்த்திங்கன்னா பொன் விலங்கு அந்தக்கு ரெண்டுத்துக்கும் ஊமை எடுத்திருக்காங்க. ஸோ இரும்பு விலங்கு பொன் விலங்கு. ஸோ தீவினை நல்வினை அப்படிங்கிற ரெண்டுத்துக்கும் ரெண்டு விதமான விலங்கு வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது தீவினை புரிவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நகராதி துன்பத்தையும் இழிந்த பிறப்பையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எடுப்பாங்க. நல்வினை செய்யக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா சுவர்க்காதி உடைய இன்பத்தையும் உயர்ந்த பிறப்பையும் வந்து அவங்க எடுப்பாங்க. அதனால் இந்த ரெண்டு வினைகளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறவிக்கு வந்து ஏதுக்களாக இருக்கக்கூடியது. அதை மாதிரி தீவினை வந்து பார்த்திங்கன்னா பிறன்மனை அப்படின்னு சொல்கிறாங்க. நல்வினையை வந்து பார்த்திங்கன்னா தன்மனை அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ பிறன்மனை தன்மனைன்னு இருக்குது. ஸோ பிறன்மனை வந்து தீவினையாக நம்ம எடுத்துக்கணும், தன்மனையை வந்து நல்வினையாக எடுத்துக்கணும். எப்படி அப்படின்னா நம்ம அறநூல்கள்லாம் வந்து ஃபஸ்ட்டு படிக்கணும். அந்த அறநூல்கள்லாம் படித்து பிறன் மனையை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வெறுத்து அதுக்கப்புறமா தன் மனையோடு நம்ம இன்பமாக வாழ்ந்து பின்னாடி ஞான நூல்களெல்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறமா தன்மனையும் துறந்து வீடு காதலித்து செல்வது மாதிரி தொடக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தீவினையை வந்து செய்யாமல் இருக்கணும். அதுக்கப்புறமா நல்வினையை வந்து பார்த்திங்கன்னா நிஷ்காமியமாக செய்து இந்த ரெண்டு வினையோட தொடக்கையை அறுத்து பிறவி பிணி இல்லாமல் நம்ம வீடு பேர் வந்து பெற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, அதாவது நீங்கள் துறவின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எல்லாத்தையுமே துறந்து எடுத்த உடனே துறவியாக முடியுமா அப்படின்னா நமக்கு உண்டான கடமைகளெல்லாம் முடித்ததுக்கப்புறமா தான் நம்ம துறவியை வந்து ஃபஸ்ட்டு மேற்கொள்ளணும். இடையிலேயே ஃபேமிலி விட்டுட்டு போகிறது, குழந்தைங்களை விட்டுட்டு நான் துறவியாக போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு முக்கியமான, அதாவது ஒரு கரெக்டான துறவிக்கு அது ஒரு எடுத்துக்காட்டு கிடையாது. துறவி, நான் துறவியாக போகிறேன் அப்படின்னா அவங்களோட பிறந்ததுலேருந்து இறக்கிறதுக்கு முன்னாடி வர அவங்க வாழ்க்கையில் அவங்கள நம்பி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வேணுங்கிற கடமையெல்லாம் முடிச்சுட்டு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு கடவுளோட ஆன்மீகத்தை நோக்கி போகிறவங்கள தான் துறவின்னு சொல்லுவாங்க. அதை தான் இருவினை இடையிட்ட கொடியன். இந்த ரெண்டு வினையாக இருந்தாலும் இதையெல்லாம் செய்து முடித்து விட்டு நம்ம எதையுமே எதிர்பார்க்காமல் நம்ம செய்யக்கூடியது அப்படிதான் வீடு பேறு நம்ம பெற முடியும் அப்படிங்கிறதான் இருவினை இடையிட்ட கொடியேன் அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான விளக்கங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உணர்விழி பெற முத்தி தருவாய் அப்படின்னு இருக்கு. ஃபஸ்ட்டு அறிவுனா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் முத்தினா என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். அறிவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கலையால் நமக்கு வரக்கூடியது. ஆனால் உணர்வு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அனுபவத்தால் வரக்கூடியது. ஃபஸ்ட்டு இதை நம்ம ரெண்டும் தெரிஞ்சுக்கணும். அறிவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கற்றுக்கக்கூடிய கலையால் வரக்கூடியது. உணர்வு அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு கலையிலையும் நம்ம அனுபவிக்கக்கூடிய அந்த அனுபவத்தினால் வரக்கூடியதை பார்த்திங்கன்னா உணர்வு. அடுத்தது முத்தி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா விடுபடுவது. எதுலேருந்து விடுபடுவது? முத்தி அப்படின்னா எல்லாத்திலிருந்து விடுபடுவது. அதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பந்தத்தில் இருந்து விடுபடுவது ஒன்று தான் முத்தி. முத்தி வீடு அப்படின்னா நீங்கள் பந்தத்திலேருந்து ஃபஸ்ட்டு வந்து விடுபடணும். அதாவது நம்ம ஆன்மாக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பந்தம் அப்படிங்கிற ஒரு தலையால் வந்து நம்மளாம் கட்டப்பட்டிருக்கோம். அதனால் நம்மளை வந்து பசுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பாசம் அப்படிங்கிற தலையை வந்து பார்த்திங்கன்னா பரமன் வந்து அறுத்து நம்ம பக்குவ ஆன்மாக்களுக்கு வந்து அருள் வந்து புரியறாரு. இதை வந்து மணிவாசகம் வந்து எந்த ஒரு லைனை சொல்கிறாரு அப்படின்னா பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முக்தி அடையணும் அப்படின்னா பந்தத்தை துறக்க வேண்டும். பந்தத்தை வந்து துறப்பவர்கள் மட்டும்தான் முக்தி அடைய முடியும். சரிங்களா? அடுத்தது இதுதான் வந்து உணர்விலி பெற முத்தி தருவாய். உணர்விலி அப்படின்னா அந்த உணர்வு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பந்தத்தால் நமக்கு ஏற்படக்கூடியது. அந்த உணர்விலி பெற முத்தி தருவாய். அந்த உணர்வை வந்து எப்போ நீங்கள் இழக்கிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் முக்தி அப்படிங்கிற ஒரு வீடை வந்து முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்களை வந்து ஆயத்தப்படுத்துவார். அதுதான் வந்து உணர்விலி பெற முத்தி தருவாய் அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான தெளிவான விளக்கம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்க ஒரு சில வரிகள் வந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். நம்மளோட லைஃபுக்கு வந்து ரொம்ப மெயினான வரிகள் தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். திருப்புகழோட அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு படிங்க. ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் உண்டான விளக்கம் தெரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் நீங்கள் வந்து பகிருங்கள். அதே மாதிரி நாளைக்கு இதோட கண்டினியூட்டியாக ஒரு சில முக்கியமான தகவல்கள், உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள தகவல்கள், வரிகளை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸை வந்து கேதர் பண்ணி முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் நிறைய தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye bye. Thank you all my subscribers and viewers.